உலகெங்கும் வாழும் தனுசு ராசி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். பொதுவாக தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துடைய பாக்கியமான ராசி தனுசு ராசி. இந்த தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு மனக்குறை இருந்துக்கிட்டே இருக்கு. நம்ம ஒரு இன்ஸ்டால ஒரு ஷார்ட்ஸ் போடுறோம், இல்லை ஒரு வீடியோ போடுறோம்னா அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய புலம்பக்கூடியவர்கள் யார் இருக்காங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசியில் மூணு நட்சத்திரம், மூலம், பூராடம், உத்திராடம், மூணு நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரங்களை சொல்கிற போது கர்ம நட்சத்திரங்கள் அப்படின்னு குறிப்பிடுது ஜோதிட சாஸ்திரம். நம்முடைய முன்னோர்கள் வந்து பல நட்சத்திரங்களை கர்ம நட்சத்திரங்கள், போன ஜென்மத்தில் நிறைய பாவம் பண்ணிட்டடா, இந்த ஜென்மத்தில் நீ அனுபவிக்க பிறந்தவன்டா, அந்த பாவத்துக்கு தண்டனையை அனுபவிக்க பிறந்தவன்டான்னு சொல்லிவிடுறாங்க. ஈஸியாக சொல்லிடுறாங்க. அனுபவிக்கிற நமக்கெல்லாம் கஷ்டம் தெரியும், நல்ல மனசோட தானே நம்ம இருக்கோம், ஏன் ஏன் கஷ்டம் வருது அப்படின்னு கேட்குறோம் பாருங்க. இந்த மூன்று நட்சத்திரங்கள் கர்ம நட்சத்திரங்கள், கர்மா பிடிச்சுக்கிட்டு இருக்கு. அதுதான் தனுசு ராசிக்காரங்களுக்கு பிரச்சனையா போய்கிட்டே இருக்கு எப்பவுமே. இப்ப தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது கடைசி மூன்று மாதம்? என்ன கடைசி மூன்று மாதம்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுல கடைசி மூன்று மாதமான அக்டோபர், நவம்பர், டிசம்பர் எப்படி இருக்க போகுது? ஏன்னா நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூப்பரா இருக்குமா இல்லையா? அது நம்ம தெரிஞ்சுக்கிடணும். தெரிஞ்சுக்கிடணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடைய கடைசி மூன்று மாதங்களை பார்க்கணும். முதல் விஷயம், இப்போ நமக்கு ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் இருக்காரு, அவர் அதிசாரத்துல போய்கிட்டு போய் எட்டாம் இடத்துல உட்கார்றாரு. ராசிநாதன் உச்சமடைகிறார். இது நல்லா புரிஞ்சுக்கிடணும். ராசிநாதன் உச்சமடைகிறார். இன்னொரு பெரிய கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அவர் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து கொண்டிருக்கிறார். என்னங்க இப்படி இருக்கு? ஏற்கனவே நம்ம வாழ்க்கையில் ஆயிரத்தெட்டு சிக்கலோட அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு நல்ல வேலை இல்லை, உடம்பு சரியில்லை, பணப்பற்றாக்குறை, திருமணம் கை விட மாட்டேங்குது. நாங்கள் புலம்பிக்கிட்டு இருக்கும்போது இப்போ அர்த்தாஷ்டம சனிங்கிறீங்க, எட்டுல குருங்கிறீங்க, வாழ்க்கை கெட்டு போயிருமாங்க, இன்னும் பிரச்சனையா போயிருமா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. எட்டுல குரு இருந்தாலே வாழ்க்கை முடிஞ்சு போச்சுங்க அப்படின்னு கிடையாது. அர்த்தாஷ்டம சனி வந்தாலே வாழ்க்கை அழிஞ்சு போயிருங்கன்னு யாரும் சொன்னா அப்படி கிடையாது. பட் என்ன பிரச்சனைகள் இருக்குன்னா, ஆல்ரெடி பல தனுசு ராசிக்காரங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கு, ஆல்ரெடி இருக்கு. சில பேருக்கு வந்து பணப்பற்றாக்குறை இருக்கு. நான் தனுசு ராசிக்கு பல முறை பலன்கள் சொல்லும் போதே சொல்லிக்கிட்டே இருக்கோம், எங்க எட்டுல குரு, கழுத்துல நகையை போட்டுக்கிட்டு ஆறு மணிக்கு வாக்கிங் போகாதீங்க, அப்புறம் அத்துக்கிட்டு போயிடுவா நகையை, அத்தான் அத்தான்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை, நகையை அத்துக்கிட்டு போயிடுவா.
விலை உயர்ந்த நகைகளை இரவல் கொடுக்காதீங்க. விலை உயர்ந்த நகைகளோ பணமோ நெருங்கி நண்பன் சொல்லி ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. பணத்தை இரவல் கொடுக்காதீங்க. இரவல் கொடுத்தவன் திரும்ப தர மாட்டான், கைமாத்து வாங்கினவன் திரும்ப தர மாட்டான் சொல்லிக்கிட்டே இருக்கும். பல அன்பர்கள் சொல்றாங்க, ஆமா சார் நகை காணாம போகுது, வீட்டில் திருடு போகுது, பணத்தை கொடுத்தவன் திரும்ப கொடுக்க மாட்டேங்கிறான், எப்படி பிரச்சனையெல்லாம் இருக்குங்கிறாங்க. பக்கத்து வீட்டுக்காரமா நகையை வாங்கிட்டு போச்சு, அந்த நகையை திருப்பி கொடுக்கும்போது அப்படியே பொத்தினாப்புல கையில் கொடுத்துட்டு போயிருச்சு. என்னன்னு எடுத்து பார்த்தா அந்த நகை அந்து கிடக்குங்க அப்படிங்கிறீங்க. இப்படியெல்லாம் பல சிக்கல் வருது. அப்போ தனுசு ராசிக்காரங்க உஷாரையா உஷார். இந்த மூணு மாதம் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை தரப்போது, அதுல சந்தேகம் இல்லை. ஏன்னா உங்க ராசி அதிபதி உச்சமடைகிறார். உச்சமடைவதனால என்ன மைனஸை பத்தி நம்ம பேசிட்டோம், பிளஸ் என்னையா? பிளஸ் சூப்பரான விஷயம் இருக்குல்ல உங்களுக்கு. தனஸ்தானத்தை குரு பார்க்கிறார். திடீர் வரவுகள் சிலருக்கு வரும். ஏய் எப்படியாவது பணம் சம்பாதிப்பேன் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. சில பேர் இப்படித்தான் சம்பாதிக்கணும்னு வாழ்க்கையில் வச்சிருப்பாங்க. சில பேர் எப்படியாவது சம்பாதிப்பேன்பாங்க பாருங்க. அப்படி எப்படியாவது சம்பாதிப்பதற்கும் பல வழிகளில் பணம் வருவதற்கு இருக்கும். சிலருக்கு லாட்டரி சீட்டில் பணம் வரும். அந்த மாதிரி திடீர் பண வருமானங்கள் சிலருக்கு வந்து சேரும். எட்டில் இருக்கக்கூடிய குரு இந்த நன்மையை செய்வார். அதே நேரத்தில் படிக்கிற மாணவர்கள் இருக்காங்க பாருங்க. படிக்கிற மாணவர்களுக்கு அடித்தாலும் படிக்க மாட்டேங்கிறான் என் பிள்ளை. படி படின்னு சொன்னாலும் படிக்க மாட்டேங்கிறான், அடித்தாலும் படிக்கல, மிதிச்சாலும் படிக்கல, தனக்கும் புத்தி இல்லை, இப்படிப்பட்ட பையனை பெற்றுவிட்டேனே அப்படின்னு சில பேரண்ட்ஸ் வருத்தப்படுறாங்க. ஏன்னா பிள்ளைங்க தனுசு ராசி பிள்ளைக்கு படிக்க மாட்டேங்குது. அவன் ப்ளஸ் டூ படிக்கிறாங்கிற எண்ணம் அவனுக்கு இல்லை, அவன் டென்த்து படிக்கிறாங்கிற எண்ணம் அவனுக்கு இல்லை, படிப்புலேயே கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் இருக்கான் அப்படின்னு புலம்புறீங்க பாருங்க. இப்போ குரு வராரு பாருங்க. இந்த குரு வந்து என்ன பண்ணிடுவாரு, எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் படிக்க வைப்பார். இது வரைக்கும் அவன் படித்த பாடம் என்னன்னே புரியாமல் படிச்சுக்கிட்டு இருந்தான். நீங்க கான்செப்டை படிங்க, கான்செப்ட் ஒரே சிபிஎஸ்சி பையன் இருக்கா, கான்செப்டை படிங்க கான்செப்டை படிங்க அப்படிங்கிறீங்க. கான்செப்ட் என்னன்னு தான் தெரியல, இல்லை அதை தானே அவன் சொல்கிறான். இதில் எது கான்செப்ட்னு எனக்கு புரியலையே, படிக்கிற முறை தெரியலையே, எனக்கு மட்டும் மார்க் வாங்க வேணாம்னு நான் நினைக்கிறேன், ஆனால் படிக்கிற முறை தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல குருவுடைய துணை இப்போ கிடைக்கும், ஒரு நல்ல ஆசிரியருடைய துணை கிடைக்கும். அப்படி ஆசிரியருடைய துணையினால் நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ அது நடக்க ஆரம்பிச்சிடும். கண்ணு முன்னால பார்ப்பீங்க, நல்ல படிப்பில் ஒரு டிஃபரன்ஸ் தெரிஞ்சிடும். ஒரு கோச்சிங் நல்லா இருக்கும். எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மாணவர்கள் படிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்சிடும். இதில் மிக முக்கியமாக நீங்கள் பாருங்க, மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க தனுசு ராசியில மிக முக்கியமான ஒரு நட்சத்திரம் மூல நட்சத்திரம். அந்த மூல நட்சத்திரத்தை ஏன் உயர்வா சொல்றோம்னா, அதுல பிறந்தவர் தான் ஆஞ்சநேயர். அந்த ஆஞ்சநேயர் தன்னுடைய இதயத்தை கிழிச்சு காட்டினார். அங்க ராமர் இருந்தாருன்னு சொல்றாங்க இல்லையா? ராமர் சீதையோடு அங்கு அமர்ந்திருந்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படி அவர் ஆஞ்சநேயர் வணங்கிய ராமர் எந்த ராசியை சேர்ந்தவர்? கடகராசி.
அந்த கடகராசியை சேர்ந்த ராமர் தான் வழிகாட்டினார் ஆஞ்சநேயருக்கு. அந்த கடகத்திலேயே குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறார். அப்படிங்கும்போது அற்புதமான காலம், நல்லவர்களின் துணை கிடைக்கும். அது புரிஞ்சுக்கிறது, நல்லவர்களின் துணை கிடைக்கும். வாழ்க்கையில யாரோட துணை வேணா கிடைக்கலாங்க, ஒரு நல்லவன் நம்ம கூட இருந்தா வாழ்க்கை முன்னேறுங்க. அப்படி தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்லவர்களின் துணை கிடைக்கும். எப்படி பணம் சம்பாதிக்கலாம், எப்படி முதல் போடலாம், எப்படி முன்னேறலாம் அப்படின்னு நல்லவர்கள் வழிகாட்ட போறாங்க. உங்களுக்கு தடையான நேரம் தான், ஆனா தாண்டிக்கிட்டு வர ஒரு நல்லவர்கள் துணை கிடைக்குது இல்லை. வெள்ளத்துல மாட்டிக்கிட்டீங்க, உங்களுக்கு தப்பிக்கிறதுக்கு ஒரு துடுப்பு கிடைக்குது, ஒரு படகு கிடைக்குதுன்னா சந்தோஷம் தானே, தப்பிச்சு வருவீங்கல்ல. அந்த மாதிரி கரை சேர்வதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு குரு எட்டுல உட்காந்துக்கிட்டு தனஸ்தானத்தை பார்க்கிறாரு, நல்ல தன வருமானம். நாலாம் இடத்தை பார்க்கிறார். அப்படி பார்க்கறதுனால இது வரைக்கும் சொந்த வீடு இல்லாதவங்க, வீடு மனை வாகனம் எனக்கு இல்லைங்க அப்படிங்கிறவங்களுக்கு வீடு மனை வாகனம் அமைஞ்சிரும். கேது ஒன்பதுல உட்கார்ந்துருக்காரு, ஞான மார்க்கத்தில் ஈடுபாடு பிறக்கும். அது கண்ணு முன்னால் பார்ப்பீங்க. இந்த பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்காக பாருங்க, வெற்றி மீது வெற்றி மீது சேரும். குறிப்பா கல்யாணம் கூடி வரும். பல பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு கல்யாணம் கூடி வரும். நிறைய பேருக்கு கண்கள் தொடர்பான பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். பல பேருக்கு கண் திருஷ்டி பிரச்சனை இருக்கும். சில பேர் கண் ஆபரேஷன் பண்ணலாமான்னு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் பூராடம் நட்சத்திரத்துல இருக்கும். அப்படிப்பட்ட பூராடம் நட்சத்திரம் கழுத்தில் நூலாடாதுன்னு ஒரு பழமொழியை வேற போற போக்கிலே யாரோ சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுலலாம் உண்மை அப்படி கிடையாது. ஆனா அறகுறையா தெரிஞ்சுக்கிட்டவங்க அது பயந்துகிட்டு இருக்காங்க. அவருக்கு பூராடத்துக்கு அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு நன்மையை செய்ய போறாரு. நல்ல கல்யாண செய்தி கூடி வரப்போகுது. அதே மாதிரி பெண் பிள்ளைகள் அவர்களுடைய படிப்புல நல்ல முன்னேற்றம் வந்து சேரப்போகுது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறந்த யோகம். நம்ம பேசக்கூடிய இந்த நேரத்தில் சூரிய பகவான் துலாத்துல உட்கார்ந்துருக்காரு. அவரே விருச்சிகத்துக்கு வராரு. அப்புறம் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி தனுசு ராசிக்கு வரப்போறாரு. பொற்காலம் நமக்கு கிடைக்கும். விஐபிகளுடைய தொடர்பு கிடைக்கும். அரசியல் தலைமைக்கு நெருக்கமாக மாறுவோம். அலுவலகத்தில் உயரதிகாரியுடைய நன்மதிப்பை நாம பெறுவோம். அப்படி யோகங்கள் விருச்சிக இந்த அந்த சூரியன் த உங்களுக்கு துலாத்தில் இருக்கும்போது, விருச்சிகத்தில் இருக்கும்போது, தனுசுல இருக்கும்போது அடுத்து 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 பல நன்மைகள் நமக்கு நடக்க போகுது. ஆக தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் முன்பை இருந்ததை விட ஒரு முன்னேற்றம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை வளமையாக வரவேற்பதற்கு ஒரு சூழ்நிலை எல்லாம் அமையும். இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு செய்யணும். தனுசு ராசிக்காரர்கள் முருகப்பெருமான் வழிபாடு செய்ய செய்ய எல்லா முன்னேற்றங்களுக்கும் உண்டாகும். என்ன முருகனை கும்பிடலாங்க? சென்னையில வடபழனி இருக்கு. சென்னையில் ஒரு வடபழனி இருக்குல்ல, அந்த வடபழனி முருகனை போய் கும்பிடலாம்ல நீங்க. அந்த முருகனை வழிபட்டு பாருங்கள், எல்லா நன்மைகளும் உங்கள் வாழ்க்கையில் வரும். தித்திக்கும் வாழ்க்கையை முருகப்பெருமான் தருவார். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.